அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரவும் பகலும் தான். நாம் இன்னைக்கு இரவை பகலாக மாற்றிட்டோம், பகலை இரவாக மாற்றிட்டோம். நாம் இரவில் தான் யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இன்னும் பல வேலைகளை நம்ம இரவில் தான் செய்கிறோம். நைட்டு 11 மணி 1 மணிக்கு நம்ம டிஃபன் டின்னர் சாப்பிட்றோம். காலையில் 11 மணி 12 மணி வரைக்கும் நம்ம மோஸ்ட்லி தூங்கிட்டு தான் இருக்கோம். காலையில் ஃபஜ்ர் தொழுகைக்கு நம்ம சீக்கிரமாக எந்திரிக்கிறது இல்லை, அதிகமாக குரான் ஓதில்லை, தஸ்பீஹ் கூட நம்ம அதிகமாக செய்கிறது கிடையாது. அல்லாஹ் குரானில் சொல்கிறான், இரவு ஓய்வுக்காக படைச்சிருக்கேன்னு சொல்கிறான், பகல வேலைக்காக படைச்சிருக்கேன்னு அல்லாஹ் குரானில் சொல்கிறான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துலலாம் இஷாவுக்கு பிறகு விரைவாக தூங்கி வீண் பேச்சுக்களை தவிர்த்துட்டு இருந்தாங்க. அதனால் அவங்க ஆரோக்கியமாகவும் இருந்தாங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு நிறைய வீணான விஷயங்களை பேசி நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் வீண் பேச்சுக்களை தவிர்க்கக்கூடிய பாக்கியத்தையும் ஃபஜ்ர் தொழுகைக்கு எழுந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.